வரலாறு. இன்று தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஹெல்ப்லைன் என்கின்ற வார்த்தை, அதாவது உதவும் குழு, உதவும் கரங்கள், உதவி மையம் என்கிற வார்த்தை உச்சரிக்கப்படுவதற்கு காரணம் நமது Dkvhelpline குழுதான். சோசியல் மீடியா உருவான காலகட்டத்தில் சிலர் பொழுதுபோக்கு சாதனமாகவும் பலர் பல வழிகளிலும் பயன்படுத்தி வந்தனர். அந்த காலகட்டத்தில் இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி நாம் நமது சமூகத்து உறவுகளுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்கின்ற எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் முதலாக நீலா Dkv இலவச திருமண தகவல் மையம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நீலா Dkv திருமண தகவல் மையம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் பல பகுதிகளில் இருந்து பல வழிகளில் இடைஞ்சல் வந்தது. அதையெல்லாம் மீறி இந்த நீலா Dkv திருமண தகவல் மையம் இன்று வரை வெற்றிகரமாக தனது இலவச சேவையை செய்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு திருமண சேவை செய்து கொண்டிருக்கும் போது சமூகத்திற்கு அடுத்து எந்த வழிகளில் உதவலாம் என்று சிந்தித்த போது கல்வி வேலை தகவல்கள், அதாவது வேலை வாய்ப்பு விளம்பரங்கள், அதனை நமது உறவுகளிடம் கொண்டு போய் சேர்ப்போம் என்பதற்காக நீலா கல்வி வேலை தகவல் மையம் என்கின்ற குழுவினை ஆரம்பித்து மத்திய மாநில அரசுகள் மற்றும் தனியார் துறை வெளியிடுகின்ற அனைத்து வேலை வாய்ப்பு தகவல்களை இந்த நீலா கல்வி வேலை தகவல் குழுவின் மூலமாக நமது உறவுகளுக்கு கொண்டு சேர்க்கப்பட்டது. இவ்வாறு நீலா கல்வி வேலை தகவல் குழு தன்னுடைய பணியை சிற இன்று வரை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது. நீலா Dkv திருமண தகவல் மையத்தின் மூலமாக இலவசமாக சேவை செய்து கொண்டிருக்கிற காலங்களில் அங்கே ஒரு சில உறவுகள் வேறு சில உதவி கேட்கின்ற சமயத்தில் அந்த உதவியும் செய்யப்பட்டது. பல நேரங்களில் பல இடங்களில் இது போன்று பலருக்கு உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் நாம் ஏன் உதவுவதற்காக என்று ஒரு குழுவை ஆரம்பிக்க கூடாது என்கின்ற எண்ணத்தில் உருவானதுதான் Dkvhelpline குழு. திருமண தகவல் மையம் ஏற்படுத்தி நமது உறவுகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். கல்வி வேலை தகவல்களையும் நமது உறவுகளுக்கு அளித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக என்ன செய்யலாம் என்று சிந்தித்த போதுதான் இந்த Dkvhelpline உருவானது. இந்த Dkv ஹெல்ப்லைனை உருவாக்கிய பின்பு அதில் உதவக்கூடிய உறவுகளை இணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் கோவை சேர்ந்த அண்ணன் மனோகரன் அவர்கள். மனோகரன் அவர்களுக்கு இந்நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஆரம்பத்தில் இந்த Dkv ஹெல்ப்லைனை உருவாக்கிய போதும் அதனை முறையான கட்டமைப்பிற்குள் கொண்டு வருவதற்குள் பல பல இன்னல்களை சந்திக்க வேண்டியிருந்தது. இவ்வாறு படிப்படியாக இந்த Dkvhelpline குழுவை முறையாக கட்டமைத்து இன்று ஏறத்தாழ ஆயிரம் உறவுகள் இந்த குழுவில் பயணிக்கிறார்கள். இன்று பல இடங்களில் பல பெயர்களில் உதவி மையங்கள், அறக்கட்டளைகள் என்று பதிவு செய்து கொண்டு செயல்படுபவர்கள் அனைவரும் நமது குழுவில் இருந்தவர்களே. இந்த Dkvhelpline தான் அனைத்து உதவி குழுக்களுக்குமான ஆணிவேர் என்பதை அனைவரும் அறிவர். ஆகவே இந்த Dkvhelpline குழுவில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற உறவு உறவுகளுக்கும் பயணிக்க விரும்புகின்ற உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த Dkvhelpline குழு உறவுகள் மூலமாக மன்னர் சுந்தரலிங்க குடும்பனார் என்கிற இரத்தத்தான குழுவினை உருவாக்கி அதன் மூலமாக இதுவரை குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து உறவுகள் தங்களது குருதியை பிறருக்கு கொடுத்து உயிரை காத்துள்ளனர். இத்தோடு நின்றுவிடாமல் நமது உறவுகளின் தொழில் வர்த்தகத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தொழில் வர்த்தக குழு உருவாக்கி செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். இது மட்டுமின்றி அரசு ஊழியர்களை ஒருங்கிணைப்பது, சமூக அரசியல் செய்திகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஒரு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நீலா டிகேவி திருமண தகவல் மையத்தின் நீலா ஃபவுண்டேஷன் தடம் பதிக்காத துறைகளே இல்லை என்று கூறலாம். சமூக அக்கறையில் எவ்வித பிரதிபலனும் எதிர்பாராமல் சமூகத்தின் நன்மைக்காக நம்மோடு பல உறவுகள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. உலகெங்கும் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் Dkv helpline என்கின்ற ஒரு தளத்தின் மூலமாக அளப்பரிய பல பணிகளை செய்து கொண்டிருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இயன்றதை செய்வோம், இல்லாதவர்களுக்கு என்பது போல் முடிந்ததை செய்வோம். நமது உறவுகளுக்கு முன்னெழுந்து வாருங்கள். ஜெய்ஹிந்த்.
மிகச் சிறப்பு.